அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, காய்ச்சல் விரைவில் குணமாக இந்த 5 உணவுகளை சாப்பிடுங்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். காய்ச்சல் உள்ளவர்கள் சத்தான உணவை சாப்பிட வேண்டும். உணவுடன் சிலவற்றை சேர்த்து கொண்டால் காய்ச்சலை விரைவில் குணப்படுத்தலாம். காய்ச்சலுடன் ஏற்படும் இருமல், சளி, தலைவலி, குமட்டல் மற்றும் தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகளால் உடல் மிகவும் பலவீனமாக கூடும். காய்ச்சலினால் ஏற்படும் வாய் கசப்பு உணவின் மீதான விருப்பத்தை குறைத்துவிடும். இருப்பினும் சத்தான உணவை சாப்பிட வேண்டும். உணவிலிருந்து உடலுக்கு கிடைக்கும் ஊட்டச்சத்துக்கள் காய்ச்சலிலிருந்து விரைவாக குணமடைய உதவுகிறது. சிலவற்றை உங்கள் உணவுடன் சேர்த்து கொள்வதன் மூலம் காய்ச்சலை விரைவில் குணப்படுத்தலாம். காய்ச்சலிலிருந்து விரைவாக குணமடைய உதவும் சில குறிப்புகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் சூப். காய்ச்சலிலிருந்து விரைவாக குணமடைய சூப் சாப்பிடலாம். சூப் உட்கொள்வது உடலில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மற்றும் நீர்மம் பற்றாக்குறையை ஈடு செய்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. இது காய்ச்சலை குறைக்கிறது. கூடுதலாக சூப்பில் விட்டமின்கள், கனிமங்கள், நார்ச்சத்து மற்றும் கலோரிகள் நிறைந்துள்ளன. இவை அனைத்தும் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக இளநீர். இளநீர் குடிப்பது காய்ச்சலிலிருந்து விரைவில் குணமடைய உதவுகிறது. காய்ச்சலில் வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடலில் நீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது. இளநீரில் குளுக்கோஸ் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகள் உள்ளன. இது உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது. வாய் கசப்பாக இருக்கும்போது காய்ச்சல் வேளையில் இளநீரின் இனிப்பு சுவை நாவிற்கு இதமாக இருக்கும். அடுத்ததாக ட்ரை ஃப்ரூட்ஸ். காய்ச்சலிலிருந்து விரைவாக குணமடைய உலர் பழங்களையும் உட்கொள்ளலாம். உலர் பழங்களில் நிறைந்துள்ள துத்தநாகம் உடலுக்கு ஆற்றலை கொடுக்கவும் காய்ச்சலை குறைக்கவும் உதவுகிறது. இது தவிர உடலுக்கு தேவையான விட்டமின்கள், கொழுப்புக்கள் மற்றும் நச்சுமுறிவு பண்புகளும் உலர் பழங்களில் உள்ளன. காய்ச்சலில் ஒரு கிளாஸ் பாலுடன் பாதாம், முந்திரி போன்ற உலர் பழங்களை சாப்பிடலாம். அடுத்ததாக பூண்டு. பெரும்பாலும் உணவின் சுவையை அதிகரிக்க பூண்டை பயன்படுத்தினாலும் பூண்டை உட்கொள்வது பல உடல்நல பிரச்சனைகளுக்கும் நன்மை பயக்கும். விட்டமின்கள் B, vitamin C, selenium, magnesium, phosphorus மற்றும் கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் உள்ளன. கூடுதலாக பூண்டு நச்சு முறிவு மற்றும் நச்செதிர் பண்புகளையும் கொண்டுள்ளது. இது காய்ச்சல், சளி, இருமல், தொண்டை கரகரப்பு மற்றும் வீக்கத்திற்கு நன்மை பயக்கும். அடுத்ததாக முட்டை. முட்டை சாப்பிடுவதால் பலவீனம் நீங்கி தசைகள் வலுவடையும். இருப்பினும் காய்ச்சலில் ஆம்லெட் சாப்பிடுவதற்கு பதிலாக வேக வைத்த முட்டையை சாப்பிடுங்கள். நீங்கள் ஆம்லெட் சாப்பிட விரும்பினால் கண்டிப்பாக அதில் நிறைய காய்கறிகளை சேர்க்கவும். காய்ச்சலால் உடல் அதிக பலவீனமாகலாம். இதை தவிர்க்க ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவை சேர்த்து கொள்ளுங்கள். காய்ச்சலிலிருந்து விரைவாக குணமடைய சூப், ட்ரை ஃப்ரூட்ஸ், முட்டை, இளநீர் மற்றும் பூண்டு போன்றவற்றை உங்கள் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.